அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் - 18. கார் புறப்படுறது. காரை ஓட்டிண்டே இவர் என்னை பார்த்து கேட்கிறார், இன்னைக்கு என்ன உனக்கு? சாதாரணமா பீச்சுக்கு ஹோட்டலுக்குன்னு கூப்பிட்டா இப்பெல்லாம் நீ வர்றதே இல்லை. இன்னைக்கு நீயாவே அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு கூப்பிடுறியே, what is the மேட்டர்னு கேட்டுண்டே என்னை பார்த்து சிரிக்கிறார். இப்படி இவர் சிரிக்கும் போது குழந்தை மாதிரி இருக்கு. மஞ்சு கிட்டே எப்பவுமே இவர் இப்படித்தான் சிரிக்கிறார். மஞ்சு கூட இப்படியே தான் சிரிக்கிறா. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் சிரிப்பு ஒண்ணுலதான் ஒத்துமை. நான் தலையை குனிஞ்சு சிரிச்சுண்டே பதில் சொல்றேன். நான் தான் சொன்னேனே உங்களோட எனக்கு தனியா சத்த பேசணும்னு. ஓ, இன்னும் இருக்குதா? நான் பேசியாச்சுன்னு நினைச்சுக்கினேன். Any more advices? No no, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லைன்னு சொல்றேன். ரெண்டு பேரும் மௌனமா இருக்கோம். கார் மட்டும் போயிண்டே இருக்கு. இவர்கிட்ட எனக்கு என்ன இருக்கு இன்னும் பேசுறதுக்குன்னு நான் நினைச்சு பாக்கிறேன். இவர் இந்நேரம் வேற எங்கேயாவது போய் யாரோடையாவது குடிச்சிட்டு சந்தோஷமா இருப்பாரேங்கிற ஆத்திரமா எனக்கு? இதுல நான் ஆத்திரப்படுறதுக்கு என்ன இருக்கு? சும்மா இவரோட கான்குப்பைன்னு பேர் பண்ணிக்கிறதுக்கு தானே இவரோட நான் உறவாடின்னு இருக்கேன். இவர் எங்கே போனால் எனக்கு என்னவாம்? என்னை பத்தி அப்படியே மஞ்சுவும் நினைச்சுக்கிறதுனாலே எனக்கு என்ன போச்சாம்? ஏன் இப்படி பொய்யான உணர்ச்சிகளிலே நான் சிக்கின்றுடுறேன்? இதுதான் உண்மை அப்படின்னு நான் ஏன் ஆயிடப்படாது? What is wrong in it? இவர் ஒன்னும் மாட்டேன்னு சொல்லிட மாட்டார். அட கஷ்டமே, இப்போ இதுவா பிரச்சனை? நான் தானே மாட்டேங்கிறேன். இவர் என்ன அவ்வளவு யோக்கியரா? அப்படி ஒன்னும் மத்தவா விஷயத்தில் இவர் யோக்கியமா இருக்கிறதாகவும் தெரியலையே. ஒரு நாள் கூட வீட்டிலே ராத்தங்கிறது இல்லை. என்கிட்ட மட்டும் இவருக்கு என்ன இவ்வளவு யோக்கியதையாம்? என்னத்துக்கு நான் இப்படியெல்லாம் நினைக்கிறேன்? நான் என்னன்னு எனக்கு புரியலையே. இவர் மேலே எனக்கு ஆசை வர்றதா? சீச்சி, என்ன அபத்தம்! இவருக்கு என் மேலே ஆசை வராதான்னு நான் ஏங்குறேனா? அப்படி வந்தால் ஒப்புத்துக்குவேனா?
இவருக்கு என் மேலேயோ எனக்கு இவர் மேலேயோ ஆசை வந்தா தேவலையே. ஆனா அப்படிப்பட்ட ஆசை எனக்கும் இவர் மேல வராது, இவருக்கும் என் மேலே வராது போல இருக்கே. இவருக்கு அந்த மாதிரி ஆசை ஏற்பட்டிருக்கும். அப்படி ஒரு ஆசையோட தானே இவர் என்னை பார்க்க வந்தார். நான் தான் அதை வழிமாத்தி விட்டுட்டேன். அதனாலே இனிமே இவருக்கு அப்படியெல்லாம் எண்ணமே வராது. இவருக்கு என்ன? When the milk is so cheap, why should I buy a cow? பால் சரசமா கிடைக்கிற போது நான் எதுக்கு ஒரு மாட்டை வாங்கணும்னு இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கே, அது இவருக்கு பொருந்தும். எனக்கு இவர் மேலேயும் ஆசை வராது, வேற எவன் மேலேயும் வராது போல் இருக்கே. ஆனா நிச்சயமா ஒண்ணு மட்டும் எனக்கு தோன்றது. என்னை யாராவது பலவந்தப்படுத்தினால் நான் யாருக்கு வேணுமானாலும் இணங்கிடுவேன் போல இருக்கே. என்னை யாராவது பலவந்தமா இணங்க வச்சுட்டா தேவலை போல இருக்கே. இவரை தவிர வேற யாரும் என்னை பலவந்தப்படுத்த கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் போல இருக்கு. அப்படி ஒரு பலவந்தத்துக்கு இணங்குறதானால் அது இவரோட பலவந்தமாகவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் போல இருக்கு. அதனாலேதான் நான் இவர் பக்கத்திலே வந்து ஒண்டி நின்னுண்டேன் போல இருக்கு. வேற ஆம்பளைங்களோட பலவந்தத்திலே இருந்து என்னை காப்பாத்துறதுக்கு மட்டுமில்லை, அப்படி ஒரு பலவந்தத்துக்கு கட்டுப்பட்டு போயிடுற என்னோட பலவீனத்திலிருந்து என்னை காப்பாத்திக்கிறதுக்கும் நான் இவர் பக்கத்திலே வந்து நின்னுண்டேன் போல இருக்கு. இனிமே என்னோட காரியம் எதுக்கும் நான் பொறுப்பில்லைன்னு நானும் ஒதுங்கிக்கிடலாமோ? No. Oh, how dangerous it is. எதிரே பெருசா நிலா தெரிகிறது. இங்கே இருந்து பாக்கறச்சே தரையில இருந்து ஒரு முழம் ஒசரத்துக்கு மேல வந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. சமுத்திர ஜலம் தெரியலை. நேத்திக்கோ முந்தானாலோ வந்திருந்தால் நிலா முழுசா இருந்திருக்கும். இவர் எப்போ இங்கே காரை கொண்டு வந்து நிறுத்தினார்னு நான் கவனிக்கலே. அப்படி என்னமோ குருட்டுத்தனமா யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். மனசிலே ஆயிரம் யோசனை வரும். நாம விரும்புறதும் வரும், விரும்பாததும் வரும். நினைப்புக்கு கூட விவஸ்தை உண்டோ? இதெல்லாம் விவஸ்தை கெட்ட நினைப்பில்லாமல் வேற என்ன? என்னமோ பேசணும்னு சொன்னியே, பேசுன்னு கதவை திறந்துண்டு ஒரு காலை தூக்கி கார் கதவு மேலே போட்டுண்டு ஹாயா சாஞ்சுண்டு இவர் சிகரெட்டை பத்த வைக்கிறார்.
சிகரெட் புகை மணமா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒன்னு பிடிச்சு பார்க்கணும். என்னவாம் பிடிச்சா என்னவாம்? ஹெட் கிளார்க் மிஸ்ஸஸ் மானுவேல் இருக்காளே, அவள் பிடிப்பாள். நான் பார்த்திருக்கேன். அவள் முகத்தை பார்த்தாலே சிகரெட் பிடிக்கிறவள்னு தெரியும். உதடெல்லாம் கண்ணங்கரேல்னு. சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப மேன்லியாகத்தான் இருக்கு. நான் எங்கே பிடிக்க போறேன்? சும்மா நினைச்சுக்கிறேன். நினைச்சுக்க கூட படாதா? எனக்கும் அவருக்கும் நடுவே சீட்லே கிடக்கிற அந்த சிகரெட் பாக்கெட்டை எடுத்து மூந்து பார்க்கிறேன். ஏதோ ஒரு பழ வாசனை அடிக்கிறது. இந்த ஸ்மெல் உனக்கு பிடிக்குதான்னு கேட்கிறார். இதிலே பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? சில பேர் அங்கே பிடிச்சுண்டு போவான், இங்கே நமக்கு வயத்தை புரட்டும், அது மாதிரி இல்லை, அவ்வளவுதான்னு சாகசமாக பொய் சொல்றேன். ஏதாவது பேசணுமேங்கிறதுக்காக மிஸ்ஸஸ் மானுவல் சிகரெட் பிடிக்கிறதை பத்தி இவர்கிட்டே சொல்றேன். அது ஒன்னும் இவருக்கு ஆச்சரியமா இல்லை போல் இருக்கு. சிகரெட் பிடிக்கிற பொம்பளைங்க என்ன, இவரோட சேர்ந்து பிராந்தியும் விஸ்கியும் குடிக்கிற பொம்பளைங்க எத்தனை பேரோட இவர் தினசரி பழகிண்டு இருக்காரோ. நான் சொல்றதை கவனிக்காம நிலாவை பார்த்துண்டு இருக்கார். என்னமோ பேசணும்னு அழைச்சுண்டு வந்து ஒண்ணுமே பிடி கொடுத்து பேசாம போர் அடிக்கிறேனான்னு நான் கேட்கிறேன். நோனோன்னு சொல்லிண்டு என்னை பார்க்கறார். போர் ஒண்ணும் இல்லை, உன்னை புரிஞ்சுக்கத்தான் எனக்கு முடியல. மொத மொத நீ என்னத்துக்கு எனக்கு போன் போட்டே? எதுக்கோசரம் என்ன வர சொன்னே? என்னோட உன் பேரையும் சேர்த்து உன்னையே நீ என்னத்துக்கு அசிங்கப்படுத்திக்கிறே? உன் ஃபியூச்சரை பத்தி என்னதான் நினைக்கிறேன்னு யோசிச்சுக்கின்னு இருக்கேன். In what way I can help யூன்னு இவர் தவிக்கிறதை பார்க்கும்போது இவரை ஏன் இப்படி கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு தோன்றது. இவர் இப்போ என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல. ஆனா பெரிய திட்டத்தோடையும் முன் யோசனையோடையும் இதையெல்லாம் செய்யற மாதிரி தான் எனக்கு தோணிண்டு இருந்தது. ஏதோ ஒரு சபலத்திலே ஒரு நாள் சாயங்காலம் இவர் என்னை காரிலே இழுத்துண்டு போனாரே, அதனாலே ஏற்பட போற விளைவுகளை பத்தி யோசிக்காம இழுத்துண்டு போனாரே, அது மாதிரியே நானும் இவரை பிடிச்சுண்டு ஏதோ ஒரு வகை சபலத்திலே இழுத்துண்டு வந்திருக்கேனோன்னு நினைச்சுக்கிறேன். நான் ஏதோ ஒரு உண்மையை என்னை மீறி இவர்கிட்டே முன்பின் யோசிக்காம திடீர்னு இப்போ சொல்றேன். ஏதோ ஒரு மயக்கத்திலே சொல்ற மாதிரி என்னை மீறி சொல்லிடுறேன்.
எனக்கு கொஞ்ச நாளாகவே ஒரு பயம். என்னை யாராவது ரேப் பண்ணிடுவாளோன்னு நான் எப்பவும் பயந்துண்டு இருக்கேன். அப்படி யாராவது பலாத்காரமா கெடுக்க வந்தா நான் பணிஞ்சிடுவேனோங்கிற பயம். அந்த பயத்தினால்தான் நான் உங்ககிட்டே வந்து ஒளிஞ்சுண்டேன். இதை சொன்ன உடனே இதை நான் சொல்லி இருக்க வேண்டாமேன்னு உதட்டை கடிச்சுண்டு தலையை குனிஞ்சுக்கிறேன். உடம்பெல்லாம் ஆடுறது எனக்கு. Don't be சில்லின்னு எனக்கு சமாதானம் சொல்றார். நீ என்ன அப்போ மாதிரி சின்ன குழந்தையா? எனக்கு சொல்றையே அந்த மாதிரி. Are you not an adult? ஒரு ஆபீசர், படிச்சவள், பெரிய மனுஷி, எவன் வந்து உன்னை என்ன பண்ணிட முடியும்? அதுவும் உன் இஷ்டம் இல்லாம. It is a baseless fear. அனாவசியமான பயத்தை வளர்த்துக்காதே. நான் அழறேன். கண் கலங்கி வழியிறது. மனசின் அசுத்தம் பட்ட தண்ணீர். என் மனசு அசுத்தப்பட்டு இருக்கு போல இருக்கு. சமாளிச்சுண்டு கன்னத்தை அழுத்தி துடைச்சுக்கிறேன். துடைச்சுண்டே சொல்றேன், ஒரு தடவை அப்படி ஆயிட்டதுனால் எனக்கு என் மேலேயே நம்பிக்கை இல்லை. அப்படி யாராவது என் இஷ்டத்துக்கு விரோதமா என்னை ஏதாவது செய்திடுவாளோன்னு பயம் வர்றது. அப்படி ஏதாவது நடக்கணும்னு என் தலையெழுத்து இருந்தா அது இன்னொருத்தனா இருக்க வேண்டாம், நீங்களாகவே இருந்துடட்டும்னு தான் உங்களை நானே தேடி பிடிச்சேன். Don't talk such nonsense. என்னோட கல்லறைக்கு இந்த புறம் அது போல ஒரு நாளும் நடக்காதுன்னு உறுதியா இங்கிலீஷ்ல சொல்றார். நான் அவரை நிமிர்ந்து பார்க்கிறேன். உனக்கு தெரியுமா, நான் ஒன்னும் பெருசா யோகியன் இல்லை. கண்ட கண்ட பொம்பளைங்களோட எல்லாம் போறவன் தான். ஆனா ஒண்ணு, ஒருத்தியோட இஷ்டம் இல்லாம இது வரைக்கும் நான் யாரையும் தொட்டது கூட இல்லை. அப்படி ஒரு தப்பு உன் விஷயத்திலே தான் செஞ்சுட்டேன். அதுவும் நீ சம்மதிக்கிறேன்னு தப்பா நம்பினதுனாலே தான் என்னாலே உன்கிட்ட அப்படி நடக்க முடிஞ்சது. நீ யோசிச்சு பாரு, அன்னைக்கு கூட நான் உன்னை கம்பல் பண்ணினேனா? இதை ஒரு நியாயம்னு நான் இப்ப சொல்ல வரல. அந்த அநியாயம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது ஒரு தப்பான நம்பிக்கைன்னு சொல்றேன். இவர் ரொம்ப நாழி மனசுக்குள்ளேயே யோசிச்சுண்டு இருக்கிறது மாதிரி இங்கிலீஷ்லேயே பேசிண்டு இருக்கார். அப்பவே நான் போதுமான அளவு கெட்டு போயிட்டவன், ஆனா பக்குவம் இல்லாதவன். அந்த அனுபவத்திலேயும் நான் விரும்பி மறுத்தவள்னு யாரும் கிடையாது. என்னோட சூழ்நிலை அப்படி இருந்தது. You know I was, இதை சொல்ற போது இவருக்கு தொண்டை அடைக்கிறது. கணச்சுண்டு சொல்றார், I was spoiled at my 12th year. Yes, 12 வயசு எனக்கு அப்போ.
எனக்கு தூக்கி வாரி போடுறது. இதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில்டா சொல்லிட போறாரோன்னு அப்படியே கூசி போயிடுறேன். நல்ல வேளை அந்த விஷயத்தை அதோட விட்டுட்டு சிகரெட் பத்த வைக்கிறார். முகத்தை அருவருப்பா வச்சுண்டு என்னத்தையோ நினைச்சு பாத்துக்கிறார். அவர் நினைக்கிறதை நான் நினைக்கிறப்பவே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. நான் எதுக்கு இந்த மாதிரி விஷயம் பேசுற எல்லையிலே இவரையும் இழுத்துண்டு வந்தேனோன்னு மனசிலே என்னையே நான் கண்டிச்சுக்கிறேன். ஆனா இந்த கண்டிப்பு ஒரு பொய்ன்னு மனசிலே இன்னொரு பக்கம் உண்மை கண்ணை சிமிட்டிண்டு மினுக்கிறது. இவர் பெருமூச்சும் புகையுமா சேர்த்து விடறார். இப்ப பாக்குறச்சே இவர் சுவாசிக்கிறதே புகைதானோன்னு தோன்றது. அந்த அளவுக்கு இவர் நிறைய சிகரெட் பிடிக்கிறார். நான் மதர்லெஸ் சைல்டா இருந்ததுதான் எல்லாத்துக்கும் காரணமாயிருக்கும். என்னை ஒரு ஆயாதான் வளர்த்தா. அம்மான்னு நினைக்கிற போதெல்லாம் எனக்கு அவ ஞாபகம்தான் வருது. 2 வருஷத்துக்கு முந்திதான் அவ செத்து போனா. அவளுக்கு ஒரு மக இருக்கா. இப்ப அவளுக்கு 50 வயசுக்கு மேல ஆகி போச்சு. பேரன் பேத்தியோட எங்கேயோ இருக்கா. நீ பயப்படுறியே அந்த மாதிரி I was raped by her. ரொம்ப சின்ன வயசுலேயே நான் கெட்டு போயிட்டவன். ஆனாலும் நான் யாரையும் கெடுத்தவன் இல்லை. பணம் பணம், that is the devil. இல்லைன்னா எந்த ஹைஸ்கூல் பையனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் லெவல்ல கிடைக்கிறாள்? என் காரை நிறுத்தி லிஃப்ட் கேட்கிறவங்களும் இருந்தாளுங்க. ஐஸ்கிரீமும் மேட்னி ஷோவும் தான் லைஃப்லயே பெரிய ரொமான்ஸ்ன்னு நான் தெரிஞ்சேன். அதனாலே தான் உன்னையும் அந்த மாதிரி நினைச்சேன். ஆனா நான் யாரையும் கெடுத்ததில்லை. இப்பவும் நான் இப்படி ராத்தங்காம ஊர் மேயறேனே, எதனாலே? நான் தொடுறதுன்னா கூட பத்மாவுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சப்புறம் அவ எனக்கு யாரோ ஆயிட்டா. அவ எனக்கு பெண்டாட்டி தான். அதுக்காக நான் அவளை பலவந்தம் பண்ண முடியுமா? I cannot rape anyone. No, I கேனாட்னு பல்லை கடிச்சுண்டு சொல்றார். எனக்கு இவர் பேசுறத கேட்க கேட்க வருத்தமா இருக்கு. கழுத்து நரம்பெல்லாம் வலிக்கிறது. அழுதால் தேவலாம்னு இருக்கு. அழுகை வரமாட்டேங்கிறது. நான் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறேன். அந்த சிரிப்புக்கு அர்த்தம் சந்தோஷம் இல்லை.
நான் விரும்பினா கூட இன்னொரு தடவை கெட்டு போறதுக்கு எனக்கு தலைவிதி இல்லை போல இருக்கு. இவரை காதலிக்க முடியாத நானும் தன்னை விரும்பாதவளை பலவந்தப்படுத்த தெரியாத இவரும் இவ்வளவு நெருக்கமா இருக்கிறது எவ்வளவு சௌகரியமான சங்கடம்னு நினைச்சு நான் சந்தோஷம் இல்லாமல் சிரிக்கிறேன். இவரை மாதிரியே பல்லை கடிச்சுண்டு நானும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறேன், I cannot love you. அப்புறமா இவர்கிட்டயே சொல்றேன், என்னால் யாரையுமே லவ் பண்ண முடியாது. Is it? அப்படியான்னு என்னை பார்க்கிறார். அப்புறம் இங்கிலீஷ்லே சொல்றார், ஐ சி. யாரையும் லவ் பண்ற அருகதை உனக்கு இல்லைன்னு நீ நினைச்சுக்கிற. அது மட்டும் இல்லை, நீ பலவந்தப்படுத்தப்படுவதற்குத்தான் லாயக்கானவள்னு உன்னை பத்தியே நீ அசிங்கமான கணக்கு போட்டுட்ட. அதனால்தான் அந்த மாதிரி ஏதாவது நடந்துடும்னு நீ நினைக்கிற. You should know one thing, that was not a rape. அன்னைக்கு காரிலே நடந்தது உன்னுடைய சம்மதத்தோட தான். அடுத்த நிமிஷமே அது உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னே, அதுக்கு முதல் நிமிஷம் நீ அதுக்கு சம்மதிச்சேங்கிறது பொய்யாக கூடாது. நீ சம்மதிச்சிட்டதுக்கு உன்னுடைய அறியாமை காரணமா இருந்திருக்கலாம். நான் அப்பவே அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அதுக்காக அதை ஒரு ரேப்புன்னு நினைக்காதே. அப்படி நீ நினைச்சதுனாலேதான் அதை உங்க அம்மா கிட்ட போய் சொன்னேன். எல்லா கஷ்டத்துக்கும் அதுதான் காரணம். இன்னமும் அதே மாதிரி கற்பனையிலே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். இவ்வளவு தூரம் நீ என்கிட்ட சொல்றியே, நான் மட்டும் வேற மாதிரி அயோக்கியனா இருந்தா இதிலே இந்த உன் பலவீனத்திலே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு உன்கிட்ட நான் இப்பவும் மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டேனா? அதுக்காக நீ இந்த வீக்னஸை மறைச்சு வச்சுக்கன்னு யோசனை சொல்லலே. உன் மனசிலே இருந்தே இந்த பலவீனத்தை வேரோட பிடுங்கி எரிஞ்சிடுன்னு சொல்றேன். இவர் இங்கிலீஷ்ல சொன்ன வார்த்தை, you should eradicate that weakness from your mind. நான் மனசிலே நினைச்சுக்கிறேன், அட அசடே, இதை நான் உன்கிட்டே சொல்றதே இந்த வீக்னஸ்லே நீ அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்கிறதுக்குத்தானே, இது புரியலையா? பளீர்னு எங்க மேல லைட்டை அடிச்சுண்டு ஒரு கார் வர்றது. நான் கண்ணை மூடிக்கிறேன். கார் கிட்டே வந்த உடனே நான் அதை பார்க்கிறேன். எல் போர்டு போட்டு இருக்கு. தலை நிறைய மல்லிகை பூவை வச்சுண்டு ஒரு மாமி ஓட்டரா. பக்கத்திலே மாமா உட்கார்ந்துண்டு இருக்கார்.
மாவு மிஷின் அரைக்கிற மாதிரி ரோன்னு சத்தம் போட்டுண்டு எங்க கார்கிட்டே டப்புன்னு நின்னுடுத்து அந்த கார். அந்த மாமா பல்லை கடிச்சுண்டு அடிக்க போற மாதிரி கையை ஓங்கிண்டு திட்டறார். You fool, கியரை மாத்திரப்போ கிளட்சை மிதிக்கணும்னு எத்தனை நேரம் சொல்றது? தலையிலே வேற குட்டிட்டார் போல இருக்கு. இங்கே காரிலே மனுஷா இருக்கிறதை மாமா பார்க்கலே. மாமி அசடு வழியிறதை பார்த்தால் பாவமா இருக்கு. மாமி இங்கே என்னை பார்க்கறா. நான் இவாளை கவனிக்காத மாதிரி முகத்தை திருப்பிக்கிறேன். இவர் எங்கே சிரிச்சிடுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு. மாமி காரை ஸ்டார்ட் பண்ணிண்டு மறுபடியும் போறா. இந்த காரையே பார்த்துண்டு இருந்துட்டு இவர் என்கிட்ட கேட்கிறார், நீ டிரைவிங் கத்துக்க, நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நம்ம சுபாஷ் இருக்கானே, கால் கூட எட்டுறதில்லை, இந்த பெரிய காரை ஓட்டணுமாம் அவனுக்கு. பத்மா நல்லா டிரைவ் பண்ணுவா. மஞ்சுவுக்கு கத்து கொடுக்கறேன்னு கூப்பிட்டா வரமாட்டேங்குது. நீயும் சேர்ந்துகிட்டா அதுவும் கத்துக்கும்னு ரொம்ப உற்சாகமா சொல்றார். முன்னெல்லாம் காலையிலேயும் சாயங்காலமும் நான் வாக்கிங் போவேன். இப்பெல்லாம் அதுக்கு நேரமே இல்லைன்னு நான் நினைச்சதை வாய்விட்டு சொல்லிக்கிறேன். விடியற் காலையிலே எழுந்திருச்சு பீச்சுக்கு வந்தா நல்லா இருக்கும் இல்லே? மஞ்சுவையும் இழுத்துக்கிட்டு வந்தா நல்லா இருக்கும். அதுக்கும் டிரைவிங் சொல்லி கொடுக்கலாம். பீச் ரோடிலே இப்படி கொஞ்சம் வாக்கிங் போகலாம்னு யோசனை சொல்றார் இவர். நான் சிரிச்சுண்டே பதில் சொல்றேன். விடியற்காலம்பரன்னு ஒரு நேரம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? What are you talking? அநேகமா அந்த நேரத்துக்கு தான் நான் வீட்டுக்கு திரும்பி வரேன். நான் வீட்டிலேயே இருந்தா கூட அந்த நேரத்துக்கு முழிச்சுக்கிறேன். நான் தூங்குறது போதையிலேதான். அது தெளியும் போதே எனக்கு முழிப்பு வந்துடும்னு இவர் இங்கிலீஷ்லே சொல்றார். திடீர்னு இவரோட ஹெல்த்தை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். இவர் எவ்வளவு வேதனைகளை வெளியே சொல்லாம இருக்காரோ. இயற்கையாக வர்ற தூக்கம் கூட இவருக்கு செயற்கையா போச்சே. இப்படி தினம் நாள் பூரா குடிக்கிறாரே, இதனாலே இவருக்கு உடம்பிலே என்னென்ன கோளாறுகள் இருக்குமோ. திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதாவது வந்து படுத்துடுவாரோ. நீங்க உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணினீங்களான்னு கேக்குறேன். ஓ எஸ், குடிக்கிறதை விட்டுடுன்னு சொல்றான். குடிக்கிறதை விட்டுட்டு உசுரோட இருக்கிறதை விட குடிச்சுக்கிட்டே சாவலாம்னு இருக்குது எனக்கு. It is all ரைட்டுன்னு ரொம்ப அலட்சியமா புகையை ஊதறார்.
தினந்தோறும் காலையில எழுந்து பீச்சுக்கு வர்றதுன்னு 2 பேரும் முடிவு பண்றோம். நானும் வரேன்னு சொன்னா மஞ்சுவும் வருவாளாம். இவர் இதோ இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கோமே இந்த உள்பக்கத்து ரோட்டிலே மஞ்சுவுக்கு டிரைவிங் சொல்லி தருவாராம். நான் காந்தி சிலையில இருந்து அயன் பிரிட்ஜ் வரைக்கும் நெடுக வாக்கிங் போயிட்டு திரும்பி இங்கேயே வந்துடுவேனாம். அப்புறம் எல்லாருமா சேர்ந்து டிரைவின்ல போய் காஃபி குடிப்போமாம். 8 மணிக்கு இவர் என்னை ஆத்திலே விட்டுட்டு போவாராம். 10 மணிக்கு ஆபீஸுக்கு போறச்சே திரும்பி வந்து அழைச்சுண்டு போவாராம். காலையிலே 5:30 மணிக்கு நான் ரெடியா இருக்கணுமாம். இப்பவே மணி 2 அடிக்கிறது. தூங்கியே ஆகணும்னு இழுத்து போத்திண்டு படுத்துக்கிறேன். ரொம்ப நாழி கண்ணை மூடிண்டே இருக்கேன். எப்போ தூங்கினேன்னு தெரியலே. தூங்கினேனா சும்மா படுத்துண்டு இருக்கேனான்னு தெரியலே. வாசல்ல ஹாரன் சத்தம் கேட்கிறது. எழுந்து லைட்டை போடுறேன். கண்ணாடியிலே முகத்தை பார்த்துக்கிறேன். தூங்கின மாதிரியே தெரியலே. மஞ்சுவும் காரிலே உட்கார்ந்திருக்கிறது ஜன்னல் வழியா தெரிகிறது. முத முதல்ல நம்ம ஆத்துக்கு வந்திருக்காளே, உள்ளே கூப்பிட வேண்டாமா? ஜன்னல் வழியா பாக்கிறேன். அவளும் என்னை பார்த்துட்டு குட் மார்னிங் சொல்றா. இன்னும் தூக்கமா? 5:30 மணிக்கே ரெடியா இருக்கேன்னு சொன்னீங்களாமே, now it is 6ன்னு அங்கே இருந்தே கத்தறாள். நான் அவசர அவசரமாக தலையை ஒதுக்கிண்டு கால்லே செருப்பை மாட்டிண்டு அரைக்கதவை திறக்கிறேன். மாமா படுக்கையிலே எழுந்து கண்ணை மூடிண்டு உட்கார்ந்துண்டு இருக்கார். ஜபம். இதுதான் சமயம், இவர் கண்ணிலே படாம போயிடலாம். மஞ்சுவை ஆத்துக்குள்ளே கூப்பிட வேண்டாமா? திரும்பி வரச்சே பாத்துக்கிறது. அடுக்களையிலே குமட்டியை விசிறிண்டு இருந்த அம்மா ஹாரன் சத்தம் கேட்டு இவளைத்தான் யாரோ வந்து கூப்பிட்ட மாதிரி கூடத்துக்கு ஓடி வரா. என்னை பார்த்துட்டு கூடத்திலேயே நின்னுடுறா. நான் கொஞ்சம் வெளியிலே போறேன், 8 மணிக்குள்ளே வந்துடுவேன், மாமா கிட்டே சொல்லுன்னு சொல்லிண்டே வாசற்கதவை திறந்துண்டு வெளியே வரேன். அதோ அந்த ஆத்திலே கோலம் போட்டுண்டு இருக்கிறவள், இதோ இன்னொரு ஆத்திலே பால் கறந்துண்டு இருக்கிற இடத்திலேயே பாத்திரத்தை வச்சுண்டு நிக்கிறாளே இவள். எல்லாரும் என்னையே பார்க்கிறாளே. டக்குன்னு அந்த எதிராத்து ஜன்னலும் திறக்கிறது. என்னை பார்க்கிற ஒரு முகம் தெரிகிறது. நான் காரிலே பின் சீட்டிலே உட்கார்ந்துடுறேன். உங்க வீடு சின்னதா அழகா இருக்குதேன்னு சொல்றா மஞ்சு. உள்ளே கூப்பிடலாம்னு தான் பார்த்தேன், இப்பவே லேட் ஆயிடுத்தே. திரும்பி வர்றப்போ நீ உள்ளே வந்துட்டு தான் போகணும். ஓஎஸ், எனக்கு இந்த மாதிரி சின்ன வீடு தான் பிடிக்குது. எங்க வீட்டை பாருங்க, பீசால்பாத் பங்களா மாதிரி இருக்குது. அப்பா, நாம அந்த அடையாறு வீட்டுக்கு போயிடலாமே.
அதெல்லாம் உங்க அம்மா கையில சொல்லுன்னு அசுவாரஸ்யமா சொல்லிண்டே காரை ஓட்டிண்டே இருக்கார். வாயிலே புகைறது. அதுதான் நடக்காதுன்னு தெரிஞ்ச சங்கதியாச்சே. அம்மாவாவது இந்த வீட்டை விட்டுட்டு கிளம்புறதாவது. அப்போ கம்முன்னு இரு. ஏன் உங்க அம்மா கிளம்பாட்டா என்ன? நீ கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்கு போறச்சு சின்னதா அழகா ஒரு வீடு பாத்துக்கலாமேன்னு நான் பரிகாசம் பண்றேன். அவள் ஒன்னும் அதுக்கு வெக்கப்பட்டுக்கலே. ஏனாம் நான் கல்யாணம் செய்துகிட்டா இங்கேயே இருப்பேனா? 1 இயர் ஹனிமூன் எங்கேயாவது சுவிட்சர்லாண்டிலேயோ பாரிஸிலேயோ போய் இருக்க மாட்டேனா? இல்லைப்பா. ஓ எஸ், அப்பவும் உங்க அம்மாவை கூட இட்டுக்குன்னு போவாதேன்னு சிரிக்கிறார். அப்பா, நீங்களும் அம்மாவும் ஹனிமூனுக்கு எங்கே போனீங்கன்னு இவரை வாடுறதுக்கு ஆரம்பிக்கிறா மஞ்சு. போனோமே, ஊட்டிக்கு போனோம். எங்கே போய் என்ன பண்றது? வரும்போது சண்டை போட்டுக்குன்னு தான் வந்தோம்னு ரொம்ப சாதாரணமா சொல்றார். ஐஜி ஆபீஸுக்கு முன்னாலே கார் போய் நிக்கிறது. என்னை வாக்கிங் போறதுக்கு இறக்கி விட்டுடுறார். நான் காரை விட்டு இறங்கி கீழே நிக்கிறச்சே மஞ்சு புதுசா ஒரு ஐடியா சொல்றா. அப்பா, 3 பேருமே வாக்கிங் போகலாம்ப்பா. டிரைவிங் அப்புறம் கூட கத்துக்கலாம். நான் டிரைவர் கிட்டே கத்துக்கிறேன். வாக்கிங் போனா உங்களுக்கு ரொம்ப நல்லது. பிசிக்கல் எக்ஸசைஸ்ன்னு ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. கமான்னு கையை பிடிச்சு இழுக்கிறா. ஐயோ, நம்மாலே முடியாதுப்பா. இங்கிருந்து அயன் பிரிட்ஜ் வரைக்குமா? My goodness, no. வேணா நீ போன்னு சின்ன பிள்ளை மாதிரி கத்தறார். இல்லே, மஞ்சு is right. நடந்தீங்கன்னா you will enjoy இட்னு நானும் சொல்றேன். கொஞ்ச நாள் யோசிச்சுட்டு சரின்னு கீழே இறங்கி கையிலே சிகரெட்டை எடுத்துண்டு காரை லாக் பண்ண போறார். நோ சிகரெட்ஸ்ன்னு சொல்லி அதை உள்ளே வச்சு பூட்ட சொல்றேன். அவருக்கு முகமே மாறி போறது. இருந்தாலும் நான் சொல்றது நியாயம் தானேன்னு உடனே வச்சுட்டு காரை லாக் பண்றார். பேவ்மெண்ட்லே ஒரு சப்பானி பிச்சைக்காரன் உட்கார்ந்து இருக்கான். I'm sorry, அவன் சப்பானிதான், பிச்சைக்காரன் இல்லை. அவன் யாரையும் பார்த்து காசு கேட்கல, சும்மா பார்த்து விஷ் பண்ணிண்டே சிரிக்கிறான். இவர் பர்சிலே இருந்து அவனுக்கு காசு எடுத்து தரார். அவன் வாங்கிக்கிறான். காலையிலே முதல் காரியம் தர்மம் பண்றது போல இருக்குன்னு மஞ்சு கேலி பண்றா. என்ன என்ன தப்பு அதிலே? இனிமே தினம் காலையிலே முதல் காரியமா இங்கே வந்து இவனுக்கு காசு கொடுக்கத்தான் போறேன். அப்புறம் செய்யற எந்த காரியம் எப்படி இருந்தாலும் முதல் காரியமாவது நல்லதா இருக்கட்டுமே. ரெண்டு பேருக்கும் விவாதம் ஆரம்பம் ஆயிடுறது. மஞ்சு சொல்றா, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இதுல நம்புறதுக்கு என்ன இருக்குது? இந்த மாதிரி பிச்சை கொடுக்கறதுனாலே பெருசா புண்ணியம் வந்துடும்னோ பொருளாதார பிரச்சனை தீர்ந்துடும்னோ நான் நம்பலே.
Who said so? உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, காஃபி குடிங்கன்னு சொல்றோம். அவருக்கு காஃபியே கிடைக்கலன்னா நம்ம வீட்டுக்கு வராரு. அப்படியே காஃபிக்கு வழி இல்லாதவரா இருக்காருன்னு வச்சுக்க, நாம குடுக்கறதில்லையா அவருக்கு நீ சொல்றியே பிரச்சனை, அது தீந்து போக போகுது. இதெல்லாம் மேனர்ஸ் அம்மா. ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா காஃபி சாப்பிட கூப்பிடுறோம் பாரு, அது மாதிரி ஒரு ஏழையை பார்த்தா இதை செய்யணும். ஊரிலே எவ்வளவு ஏழைங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாருக்கும் கொடுங்களேன் போய். எதுனா தொண தொணன்னு ஆர்கியூ பண்ணாதே, உனக்குத்தான் தெரியும்னு. எல்லாருக்கும் எல்லாரும் இது மாதிரி கொடுத்துக்குன்னு தான் இருக்காங்க. இதனாலேயே எல்லாம் சரியா போடும்னு யார் சொன்னது? நான் கொடுத்ததையும் அவன் வாங்கினதையும் விட இந்த உன் ஆர்கியூமெண்ட் இருக்குதே, அதுதான் பிச்சைக்காரத்தனமா இருக்குது. தொட்டதுக்கெல்லாம் பெருசா ஆர்கியூ பண்றது இப்போ ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. ஆர்கியூ பண்ணுங்கோ, நான் வேண்டாம்னு சொல்லலே. வாக்கிங் போறச்ச வேண்டாம், கொஞ்சம் நடையை ஸ்பீடப் பண்ணுங்க. திரும்பி வர்றச்சே நன்னா வேர்த்திருக்கணும், அப்போதான் வாக்கிங் போறதுக்கு பலன். நான் கண்டிப்பா சிரிச்சுண்டே சொல்றேன். 3 பேரும் வேகமா கையை வீசி நடக்கிறோம். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.